Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel.
Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க night routine வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி வந்து night routine தான் பார்க்கலாமா?
பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து விமல் வருவானாங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான்.
ஆமாம், நான் வந்து தூங்கிடுவேன், ரொம்ப டயர்டு. மணி பார்த்தீங்கன்னா பத்தாச்சு, பத்து அஞ்சாச்சு. இப்போ தான் நான் குளிச்சுட்டு வரேன். போய் ஒரு ஒன்றரை மணி நேரம் பக்கம் ஆச்சு. ஸ்டவ் நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டேன்னா குளிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் பக்கம் ஆச்சு. சுவி வந்து அம்மா வீட்டில் இருக்கா. இப்போ நானும் சுரேகா, நம்ம குட்டி தங்கம், குட்டி தங்கத்தை வந்து சுரேகா மடியில் தான் இருக்கா. கரெக்டாக பத்து மணி நேரம் முடிச்சுக்கோ. ஹாய் தங்கம், ஹாய் சொல்லு, காட்டு ஹாய்.
ஹாய்.
ஸோ night routine வந்து பார்க்க போகிறீங்க. சுவி அளவுக்கு சேட்டை பண்ணுறாளான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் அந்த அந்த ஒத்து போகிற வந்து ஒரு ஒரு மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. சுவிக்கு இவளுக்கும் வந்து மேட்ச் ஆகிற விஷயம்லாம் நிறைய இருக்குது. ஸோ மோஸ்ட்லி நீங்களும் சுரேகாவும் தான் கான்வர்சேஷனில் இருப்பீங்க.
அப்படிலாம் இல்லை, வரணும் வரணும், நான் எழுப்புவேன்.
நான் தூங்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப டயர்டு. இப்போ வந்து குளிச்சிட்டோம் இல்லையா, அப்போ சாப்பிட்டோன்னா போய் கப்புன்னு படுத்தேன்னா அவ்வளோதான். அடுத்த நாள் காலையில் தான் எந்திரிப்பேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ பாப்பா பார்த்தீங்கன்னா இங்கே படுக்க வச்சுருக்கேன். விமல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க?
சுரேகா ஆம்லெட் போடுறேன்.
ஆம்லெட் ஆம்லெட்
ஆம்லெட்டுக்கு ஆனியன் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
பட் எனக்கு ஆம்லெட்டே பிடிக்காது.
நல்லது எதுவுமே சுரேகா பிடிக்காது.
ஆனியன் போட்டால் பிடிக்காது. ஸோ சாப்பிட்ணும், டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றோம். டைம் வந்து டென் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு.
A few moments later.
நான் எங்களுடைய திகார் ஜெயிலுக்கு வந்துட்டோம். சுரேகா என்ன பண்ணுறான்னா பாப்பாவுக்கு வந்து பேம்பஸ் போட்டிருக்கா. பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா பேம்பஸ் போடுற கேப்பில் உடனே அழைச்சிட்டு எந்திரிச்சிட்டா. பிளடி ஹெல்.
பார்த்தீங்கன்னா எல்லாம் சுற்றி போட்டாச்சு பாப்பாக்கெல்லாம். சுற்றி போட்டு ஃபீட் பண்ணிட்டு ஃபீட் பண்ணிட்டு தூங்குறான். ஸோ த்ரீ த்ரீ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா திரி தான் சுற்றி போடுவாங்க.
இதுக்கப்புறம்
அந்த பேர் வச்சதுக்கு அப்புறத்துலேருந்து தான் கற்பூரம் சுற்றி போடுவாங்க. இது எத்தனை பேர் இப்படி பண்ணுவீங்கன்னு தெரியல.
இதுக்கப்புறம் சுரேகனுக்கு சம்மந்தம் இல்லை, நான் தூங்கிடுவேன். அவளே இத்தனை நாள் இருந்திருக்கேன். இவன் சு இவன் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணாதனால கொஞ்சம் நான் கண்டுக்கிறதில்ல.
அப்படி கிடையாது, விமல் வந்து டயர்டில் தூங்கிடுறாங்க.
அவள் அந்த அளவுக்கு பண்ணுறதில்ல.
அவளும் அவளும் வந்து எப்படின்னா தூங்கவே மாட்டான்.
சார்
நானே தான் வச்சு பார்த்துட்ருக்கேன்.
சரி, சுரேகா தாங்க பார்க்குறாங்க, போதுமா?
பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி ஆச்சு. இப்போ ஃபீட் பண்ணி படுக்க வச்சுருக்கேன். இனி எத்தனை மணிக்கு எந்திரிப்பான்னு தெரியல.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா தூங்க வச்சோம். இப்போ இப்போ நான் ஒரு வீடியோ கிளிப்பு போட்டேன் பார்த்தீங்கன்னா, சுற்றி போடுறது அப்படின்லாம் சொல்லி, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அழுதுட்டுருக்கா.
மூஞ்சி அழகாக தெரியுது,
அதான் அதான் அதான்
என்னதான் பிரச்சனைன்னே தெரியல. டே பக்கெட் ராமசாமி தூங்குடா டேய், தட்டி எடுத்துன்னு வச்சு கொண்டு.
A few inches later.
பதினொன்றரை மணின்னு சொல்லியிருப்பேன், பால் கொடுத்துட்டு படுக்க வச்சு அப்படின்னு. மணி இப்போ எப்போன்னா பதினொன்று நாற்பது, அஞ்சு நிமிஷம் எழுந்திரிச்சிட்டான்.
ஒரு டென் மினிட்ஸ் கூட தூங்கல, அதுக்குள்ளே எழுந்திரிச்சாச்சு. நீ மறுபடியும் ஃபீட் பண்ணி மறுபடியும் தூங்க வைக்கணும். ரொம்ப கஷ்டம்.
என்ன பிரச்சனைனே தெரியல, சும்மா கிய கியான்னு கத்திட்டே கிடக்குறான். Bloody hell. So அண்ணா வந்து இப்போது முக்கியமான மீட்டிங் ஒன்று, அது கிளம்பிட்டேன். கனவுல மீட்டிங் நடக்குது, அதுக்கு நான் சீக்கிரம் தூங்கினா தான் அந்த கனவுல மீட்டிங் அட்டன் பண்ண முடியும். ஸோ அதுக்காக நான் தூங்கணும். ஆல்ரெடி தூக்கம் வந்துருச்சு. பாய். மணி பன்னெண்டு பத்தாச்சு, இன்னும் தூங்கவே இல்லை, தூங்கவே மாட்டேங்கிறா. என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. அழுதுகிட்டே இருக்கு. நான் ஒரு தூக்கம் தூங்கிட்டேன், திடீர்னு எல்லாம் எழுப்புறாங்க. ஆ
A few minutes later.
Time பார்த்திங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு தான் ஆச்சு. ஸோ மேடம் வந்து எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு மோஷன் யூரின் என்னெல்லாம் போகணுமோ அதெல்லாம் போயிட்டுருக்கா. எனக்கு டயப்பர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு மறுபடியும் ஃபீட் பண் மறுபடியும் ஃபீட் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் தூங்க வைக்கணும்.
Six and a half hours later.
Time பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டீன் ஆச்சு. ஸோ ஃபீட் பண்ணும், மோஷன் போயிட்டா. இதே ஒர்க்கு. ஐயோ
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இதுக்கு ஒரு எண்டு இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
Tomorrow.
Good morning. மணி எட்டாச்சு. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க லேட்டாக தான் எழுந்திருப்பாங்க. பார்த்தீங்களா ரெண்டு பேர். அப்போ வேற ஆடுறா. சாமி கடவுளே, லேட்டாக எழுந்திரிப்பாங்க. நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணலாமா? ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். தூங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். எப்படி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிப்பாங்க. வந்தோடனையும் சீரக தண்ணி கொஞ்சம் இருக்கும், அது ஒரு கல்பாக அடிப்பேன். சீரக தண்ணி குடிச்சிட்டு எப்படியும் சுரேகா எந்திரிச்சோடனே பசி ஆயிரும். ஸோ அவளுக்கு தான் நம்ம தான் காலை ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணணும்னா இன்றைக்கி பணியாரம் சுடலான் இருக்கேன். ஸோ அதுக்கான வேலைகள்லாம் பார்க்கணும். மேலே ட்ரெஸ் எல்லாம் காய போட்டிருந்தோம், அதெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு கீழே போய் கடைக்கு போகணும். போய் இந்த வெங்காயம் ரொட்டு ரோஸ்க்கெலாம் நிறையா வாங்கணும். அடுத்து துணி வந்து மிஷினில் போட்டு வந்துட்டேன். இந்த பாப்பா துணிலாம் வந்து ஹேண்டில் வாஷ் பண்ணணும், அது நம்ம தான் பண்ணணும். தக்காளி வெங்காயம் பர்ச்சேசிங்கில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். கேரட் பீன்ஸு, சோயா, அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கிட்டு இருக்கேன். அனைத்தையும் வாங்கிட்டு வந்து விட்டேன். ஆந்தி வேலை வந்து எங்கள் அம்மா வீட்டில் போய் ரெண்டு தேங்காய் ஆட்டை போட்டு வந்தாச்சு. suviksa கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஃபீவர் இல்லையாமா. இப்போ தான் மனசு திருப்தியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா காலையிலத்துக்கு வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, பணியாரம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றாங்க. அதான் நம்ம கும்பிடக்கூடாது, எங்கள் அம்மா தம்பிகளாம் கும்பிட்றாங்க. அதுக்கு வந்து நம்ம வண்டிகள்லாம் கொண்டு அங்கே நிறுத்தணும். நம்ம கேமரா, நம்ம லேப்டாப்பு, நம்ம சூசோட இதெல்லாம் கொண்டு கொடுக்கணும். அதுக்குள்ளே கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ போய் தேங்காய் சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறேன். குக்கிங் டீம் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்கேன் பணியாரம் வந்து இது பண்ணுறக்காக. அதுக்கப்புறம் சட்னி, ரெண்டு சட்னி அரைச்சிட்டோம்னா நம்ம வேலை ஓவர் ஆயிரும். காதல் எங்கள் love சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சுரேகா. அதாவது அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கே வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. சே பாரா திடீர்னு சொல்லலாம் எங்கிட்ட சொன்னால், பட்டு இந்த மாதிரி நான் சொல்ல, ஏதோ திருப்பி உட்காந்து வீடியோ எடுக்க சொல்கிறாளாட்டு இருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். பார்த்தா ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு அந்த மெமரி ஷேர் பண்ணுறேன், நல்லா தான் இருக்கும் போல். நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுக்கு அதை பார்க்குறதுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை பிடிக்கலையா, இல்லை கமெண்ட்டில் கழுவி ஊற்ற போகிறீங்களா? கொஞ்சம் கமெண்ட் தட்டி விட்டு போங்க. இல்லை ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைலாம் கும்பிட்டீங்களா? உங்களுக்குலாம் வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லல. ஒரு சட்னி டிப்ஸ் சொல்கிறேன், முடிஞ்சால் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இதே வந்து சுரேகா வந்து நான் சொல்லி கொடுத்தது தான், பட் இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பேக் கேமரா காட்டுறேங்க. இது வந்து கார சட்னின்னு சொல்லலாம், இல்லை வெங்காய சட்னின்னு சொல்லலாம், ஏதோ ஒரு சட்னி. பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டெண்ணம் ஒன்றுக்கு ரெண்டாக வெட்டிக்கிங்க, அதுக்கு அளவெல்லாம் தேவையில்லை. அதே மாதிரி தக்காளி ஒரு குட்டி குட்டியாக இருக்கணும், மூணு எண்ணம் போட்டேன். ரெண்டு வரமிளகா போட்டு இதை நல்லா வணக்கிடுங்க. நல்லா வணக்கி இது சுண்டணும். இது வந்து ஃபுல்லாக ஓரளவுக்கு வெந்து நல்லா சுண்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் புளி, கொஞ்சம் தேங்காய் போட்டு அரைச்சிங்கன்னா அருமையான சட்னி வந்து ரெடி. பயங்கரமாக இருக்கும். தோசைக்கு, பணியாரத்துக்கு, இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், சும்மா சொர்க்கம் கண்ணுக்கு தெரியும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அண்ணனோட ரெசிபி கமெண்டில் வந்து சொல்லுங்கள். சிங்கக்குட்டியில் எந்திரிச்சிட்டாங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் சுரேகா பேசு.
உனக்கு என்னப்பா, நீ நல்லா தூங்குவ.
நான்லாம் தூங்கவே இல்லை.
தூங்கவே இல்லையா?
அதான் தூக்க வேலை தெரியுங்களா? பணியாரம் ஊற்றி விட்டோம். ஸோ பணியாரம் வந்து சுட ஆரம்பிச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா பெட்டப்பாக வந்திருக்கு, செமையாக இருக்குது. அதாவது இந்த தேசிய கொடி கலரில் வந்து ரெண்டு வகை சட்னி, இந்த ஆரஞ்சு கலர் சட்னி ஒன்று, தேங்காய் சட்னி ஒன்று, அவ்வளோதான். சுரேகா குளிச்சுட்ருக்கா. வந்தோடனே சாப்பிட்டு நான் சுவி போய் டேக் கேர் பண்ண போகணும்.
ஸோ குளிச்சுட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறேன்.
சாப்பிட போகிறேன்,
என்ன சாப்பிட போகிறேன்?
விட்ட சாப்பிட போகிறான்.
என்ன எடுத்து எடுத்து வாயில தான் போட்டுட்ருக்கேன்.
பணியாரம்.
ஸோ பணியாரம் சாப்பிட போகிறேன். டூ சட்னிஸ் ஒன் பணியாரம். நீங்களும் சாப்பிட்டீங்களா? பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா. ஸோ அந்த கேப்பில் சாப்பிட்லான்னு சாப்பிட வந்துட்டேன். சாப்பிடுவோம். செம்ம சூப்பராக இருக்குது.
உண்மையை சொல்லணும், இது வந்து வீடியோக்காக போய் சொன்னால் செருப்பால் அடிப்பேன் நான்.
இது எப்படின்னா சட்னிக்கும் பணியாரத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும்.